இன்றைக்கி tiffin sambar ரொம்ப ஈஸியாக குக்கரில் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இதை சுட சுட இட்லி கூட நீங்கள் சர்வ் பண்ணி சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க tiffin sambar எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் Subashree, welcome to Suba Cookery. ஒரு கிளாஸ் அளவுக்கு துவரம்பருப்பு, கால் கிளாஸ் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட நம்ம கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 10 சின்ன வெங்காயத்தை இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகாய், 2 பெரிய பழுத்த தக்காளி, ஒரு 3 கத்திரிக்காயை பொடியாக இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கரை நம்ம மூடி போட்டு மூடிடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கருக்கு விசில் வச்சிடலாம். இது ஒரு 4 விசில் வரட்டும். நான் எடுத்திருக்கிறது ரேஷன் கடை துவரம் பருப்பு, அதனால 4 விசில் வரைக்கும் இது வேகணும். அதனால 4 விசில் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போது 4 விசில் வந்துடுச்சு. ப்ரெஷர் அடங்கினதுமே நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா பஞ்சு போல் வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம பருப்பை நல்லா கிடஞ்சி விட்டுக்கலாம். இப்போ பருப்பை நல்லா கிடஞ்சதுக்கப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளியை எடுத்து ஊற வச்சு அதோட தண்ணியை நான் வடிகட்டி சேர்த்துக்கிறேன். இப்போ புளி தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயை நான் சேர்த்துக்கிறேன். முருங்கைக்காயை எப்பொழுதுமே லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா குழஞ்சிடும். அதனால் நான் இப்போது புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நான் முருங்கைக்காயை போட்டுக்கிறேன். இப்போ முருங்கைக்காயை சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கொதி வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சாம்பார் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம சாம்பாருக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில், அரை டீஸ்பூன் கடுகு, 2 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தாளிப்பை சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். சாம்பார் கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு சாம்பார் நல்லா திக்னஸாக வேணும் அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்து தண்ணி விட்டு கரைச்சி நீங்கள் சாம்பார் கூட சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையான tiffin sambar ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ இந்த சாம்பாரை சுட சுட இட்லி கூட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Suba Cookery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.